இப்போ ஜிடிபியில் ப்ளஸ் இதில் எல்லா மனுவிலையும் கொடுத்துருக்குறாங்க.
மேம் எல்லாத்துலேயும் எல்லா ஜீரோ
ஜீரோவா? பாப்பிரெட்டிப்பட்டியா?
ஹலோ சொல்லுங்க சார்.
வணக்கம், குப்புராஜுங்களா?
ஆமாங்க மேம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க மேம்.
நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க மேம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நீங்கள் நலமாங்கிற ஒரு திட்டத்தை துவக்கி வச்சிருக்காரு. அதன் தொடர்ச்சியா நாங்கள் எல்லா கலெக்டருங்களும் மனுதாரர்கள்கிட்ட அவங்க கொடுத்த கோரிக்கை மனு தொடர்பா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த நிகழ்ச்சி.
சரிங்க மேம். சரிங்க மேம்.
நாங்கள் அதன் அடிப்படையில் உங்களை கூப்பிட்டுருக்கோம்.
சரிங்க மேம்.
நீங்கள் ஏற்கனவே ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க செயற்கை கால் வேண்டி.
சரிங்க.
அந்த மனு தொடர்பாக வந்து விசாரிச்சாங்களா?
ஆமாங்க மேம். ஆ கொடுத்துட்டீங்க மேம். நான் உங்களுக்கு தான் வாங்கி வாங்கிட்டு வந்தேங்க மேம் கரூர்லேருந்து.
லாஸ்ட் டைம் அந்த மனு தொடர்பாக விசாரணை பண்ணி நீங்கள் தகுதியானவர்னு சொல்லி அந்த பட்டியலில் உங்கள் பேர் சேர்த்தி இன்னைக்கு நீங்கள் வாங்கிட்டீங்க செயற்கை கால், கரெக்டா?
ஆ ஆ ஆ சரிங்க சார், வாங்கிட்டேங்க மேம்.
ச சந்தோஷமா? இப்போ
சந்தோஷம் மேம்.
இப்போ அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அந்த செயற்கை கால் வச்சு தான் நடக்கிறீங்களா?
ஆ அதில் தான் மேம் நடந்துட்டு இருக்கிறேன். வண்டிக்கு மேலே எழுதி கொடுத்தாங்க மேம். காய் கடை வச்சிருக்கேன். அதுதான் சரி அப்புறமா அதுதான் வர்றேங்க மேம்.
சரி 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 சரி. இப்போ அந்த செ அது ஒன்றும் மிஷினில் ஒன்றும் தொந்தரவு பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லையே அந்த செயற்கை கால் கொடுத்ததுல?
இல்லைங்க மேம், அது கொஞ்சம் சொல்லி சொல்லி தான் நடந்துட்டு இருக்கேன் மேம். ஓரளவுக்கு இப்போ பரவாயில்லைங்க மேம்.
ரைட், சந்தோஷம். நன்றிப்பா, நன்றி. ம் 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 டொக்கு போதநல்லி அந்த அம்மாவும் போன டைம் ஜிடிபியில் வந்துச்சு.
Thank you ma'am. Okay ma'am.
போட்டுருவோம் மேடம்.
அது
Hello
ஆ Kavitha இருக்காங்களா?
இல்லைங்கண்ணா, சொல்லுங்க.
கவிதா இல்லையா?
இல்லைங்க, நீங்கள்
நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து மாவட்ட ஆட்சியர் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
கலெக்டர் அந்த அம்மா இருக்கா கவிதா?
வேலைக்கு போயிருக்கிறாங்கக்கா.
சரி, அவங்க நில அளவை வேணும்னு சொல்லிட்டு போன திங்கட்கிழமை மக்கள் குறைதீர் கூட்டத்துல வந்து நில அளந்து கொடுக்க சொன்னாங்க.
ஆமாக்கா,
வந்தாங்களா? வந்து அளந்தாங்களா?
வந்து பார்த்தாங்கக்கா. அது அந்த இடம் வந்து வேற இடம் மாற்று இடம் தர மாதிரி சொன்னாங்கக்கா.
புரியல.
அந்த இடத்துல வந்து வேற ஒரு ஆளை ஆக்கிரமம் பண்ணிக்கிறாங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ
அதுக்கு தான் மனு கொடுத்தது. அதுதான் அன்னைக்கு வட்டாட்சியர் வந்தாப்படி
எல்லாம் எல்லாரும் ஆபீஸ்ல இருந்து வருவாய்த்துறையில இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க.
அதான் ஆ வந்தாங்க.
சரி ச ம்
வந்து பார்த்துட்டு வேற இடம் மாற்று இடம் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கக்கா.
சரி, மறுபடியும் மனு கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எங்க ஆளுங்களும் வந்து விசாரிச்சுட்டு மாற்று இடம் தருவாங்க. ஆ
ஹலோ.
ஹலோ,
ம்
அஜினாவாமா?
ஆமாங்க மேடம்.
ஏம்மா, நீங்க போன தடவை கலெக்டர் ஆபீஸ்ல மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்துக்கு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்குங்க மேடம்.
ஆ, எப்ப வந்தீங்க? போன வாரமா அதுக்கு முந்தின வாரமா?
இல்லைம்மா, அன்றைக்கே வந்தாங்க.
சரி, அந்த மனுக்கு யாரோ வந்து பார்த்தாங்களா?
பார்த்தாங்க மேடம்.
யார் வந்தா?
நாங்கள் கம் முன்சீப்பு.
முன்சீப் வந்தாரா? சரி.
ஆ, வந்தார்.
ஆ
இன்னும் ஆரியம்மாலாம் வந்தாங்க.
சரி.
இன்னும் நாலஞ்சு பேர் வந்தாங்க.
ஆ, அளந்து கொடுத்துட்டாங்களா?
அளந்தாங்க.
ஆ
ஆனால் ரெண்டு சென்ட் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
இது வந்து கம்பியெல்லாம் சுத்தமாக இருக்கட்டும், அங்கே வந்து வேலை செய்கிறாங்க, புது பில்டிங் வேலை செய்கிறாங்க, அதனால நம்ம கிளீனாக அளந்து கொடுத்துட்றோம்மா, கூட ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ அதாம்மா, அளந்து அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அளந்து காமிச்சது கம்பி போட்டுக்கோங்க.
ஆ, சரிம்மா.
நன்றி. ஹலோ, பவுனம்மாள் யாருங்க? கொடுங்க கொடுங்க. வணக்கம்மா, எந்த ஊர் நீங்க? ஆ, ஏம்மா நீங்க ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சலவை பெட்டி கேட்டு நீங்க மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருந்தீங்க. ஆ, இப்ப அந்த சலவை பெட்டி வந்து விசாரிச்சாங்களா கொடுக்கறதுக்கு? Right right. எப்ப வாங்குனீங்க? சரி, திருப்தியா உங்களுக்கு? உடனுக்குடன் சலவை பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து உங்ககிட்ட துணி கொடுப்பாங்க. ஆ, ரைட், சந்தோஷம். சரி, சந்தோஷம். ரைட்டுமா, வச்சிருங்க. ரைட். ஆ.